தொடங்கி வைக்குமாறு இஸ்ரோ தலைவர் டாக்டர் நாராயணன் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
With compassion, expertise, and dedication.
Our surgeries. We reaffirm our mission to continuously evolve, to invest in cutting-edge technology, and above all, to prioritize the well-being of every patient entrusted to our care. Chairman of ISRO, the rocket scientist who is leading ISRO into its next phase. Our beloved Dr. Aravindan Selvaraj, co-founder and executive director of Kauvery.
Chola சிறப்பு புத்தகத்தை காவேரி மருத்துவமனை இணை நிறுவனர் மருத்துவர் அரவிந்தன் செல்வராஜ் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
It's a 3D imaging system. 3Dனா 3 dimensional imaging system. இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் வந்து இப்போ எக்ஸ்ரே பார்க்குறீங்க, சிடி ஸ்கேன் பார்க்குறீங்க, எம்ஆர்ஐ பார்க்குறீங்க, எல்லாம் 2D pictures. ஒரு ஸ்லைஸ் கட்டு தான் இருக்கும். அந்த ஸ்லைஸ்லேருந்து நாங்கள் கால்குலேட் பண்ணி இப்போ பிரெயின்குள்ளே போகணும், ஸ்பைன்குள்ளே போகணும்னா நாங்கள் கால்குலேட் பண்ணி உள்ளார போய் டார்கெட் அச்சீவ் பண்ணோம். அது கொஞ்சம் கம்பர்சம் ஒர்க். பட் ஆனால் we were producing result. கரெக்டாக டார்கெட்டுக்கு போவோம், எடுப்போம். பட் ஆனால் இமேஜை வந்து 3Dலே அப்படியே ஒரு தலை மாதிரியே தெரியும், ஸ்பைனல் கார்டு மாதிரியே தெரியும். அதில் போய் நம்ம போய் டார்கெட் அடிக்கிறது ரொம்ப சுலபம். அது வந்து it's a latest technology, advanced technology in imaging system. நம்ம வந்து இத்தனை நாள் செஞ்சதெல்லாம் 2D pictures, 2D பிக்சர்ஸை அப்படியே அடிக்க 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 ரீஃபார்மேட் பண்ணி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி 3D பிக்சராக கொண்டு வருவோம். பட் ஆனால் ரியல் டைம்ல 3D pictures, you are going to get 3D pictures, so that எங்கே போகணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு போய் நம்ம டார்கெட்டை ரொம்ப ஈஸியாக அச்சீவ் பண்ணுவோம். எரர்ஸ் வர்றது ரொம்ப கம்மி. அண்ட் இப்போ சிஆர்மில் நம்ம இது பண்ணுறோம்னு வச்சுங்க, ஒரு இந்த ஆங்கிளில் ஸ்லைஸ் ஆங்கிளில் ஒரு ஆங்கிளில் நம்ம படம் வரும். அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு ஆங்கிளில் போட்டு இன்னொன்று எடுக்கணும். எல்லாத்தையும் எடுத்து நம்ம இமேஜின் பண்ணி அந்த டார்கெட் அடிக்கணும். இப்போ இதுக்கு அது மாதிரி தேவையில்லை, டைரக்டாக டார்கெட் அடிச்சிடலாம். இப்போ அதை விட நேவிகேஷன் சிஸ்டம் இருக்குது. It's like GPS system. எந்த இடத்துக்கு போகணுன்றதை அதே இதில் அந்த மெட்ரானிக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துக்கு கரெக்டாக போயிட்டு நம்ம டியூமரை எடுத்துட்டோம்னு வச்சுங்க, இந்த O-ARM வச்சு படத்தை பார்த்தோம்னு வச்சுங்க, டியூமர் ஃபுல்லாக எடுத்தது நமக்கு தெரியும். முதல்ல அதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் டெக்னிக்ஸ் இருக்குது. அந்த டெக்னிக்லாம் ஒன்று ஒன்றும் இந்த ஃப்ளூரசின் ஆஞ்சியோ அதெல்லாம் போட்டு டியூமரை ஃபுல்லாக எடுத்துட்டோமான்னு பார்த்துட்டு அப்புறம் நேவிகேஷன் ப்ரோபை சுற்றி சுற்றி பார்த்து இதெல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு. பட் ஆனால் இதில் இந்த ஓஆமில் வந்து நீங்கள் அதெல்லாம் வேண்டியில்லை, எல்லாத்தையும் டியூமரை எடுத்துட்டு நீங்கள் அந்த ஓஆமில் பார்த்தீங்கன்னா டியூமர் ஃபுல்லாக அந்த டியூமர் பெட் ஃபுல்லாக எடுத்துரும். இப்போ நம்ம வந்து சர்ஜரி பண்ணுறோம். இந்த சர்ஜரிஸ் இப்போ வர all patients we operate are new patients. We are not supposed to do any harm, and that is why the latest technologies. இந்த technologies improve ஆக ஆக டாக்டர்ஸோட comfort zone is so good and also the patient's outcome is so good. So patients are benefited and doctors are comfortable. முன்ன மாதிரி ஒரு நியூரோ சர்ஜன் ஒரு ஆர்டரி ஒரு கிளிப் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, ஒரு அனியூரிசம், அவங்களோட பிபி அந்த டைமில் பார்க்கும்போது செவரல் ஃபோல்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கும், பல்ஸ் அவ்வளோ. இப்போ இந்த மாதிரி நேவிகேஷன் சிஸ்டம் அண்ட் O-ARM வந்திருக்கிறதுனால அவங்க இந்த டாக்டர்ஸ் the comfort zone is so more, the life expectancy is also going to further increase for the doctors. So that is how it is put into this thing. So the O-ARM is going to really revolutionize this thing. இப்போ deep seated tumors எல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக you can target the lesion with this. இப்போ இந்த பார்க்கின்சோனிசம் இருக்கு, அதுக்கு மருந்துகள் இருக்கு. சம்டைம்ஸ் சர்ஜரி பண்ணி ஆகணும். அந்த சர்ஜரியில் வந்து இந்த எலக்ட்ரோட்ஸை இம்ப்ளான்ட் பண்ணுறதெல்லாம் 1 மில்லிமீட்டர் எரர் கூட வரக்கூடாது. அந்த 1 மில்லிமீட்டர் எரர் கூட வராமல் இருக்கிறதுக்கு இந்த O-ARM is going to be of so much useful. And the Kauvery மருத்துவமனை always trying to achieve the latest technologies in all aspects, and in doing so, the O-ARM being installed at Alwarpet Kauvery is going to be a big boon for the doctors, for their comfort and precision, not doing any harm for the patients, and patients' outcome is also going to be so good, and patients அவங்களுக்கு வந்து வர்றதும் தெரியாது போறதும் தெரியாத அளவுக்கு they are going to enjoy. Thank you.
உங்களுக்கு புரியும். இப்போ முதல்ல வந்து நம்ம ஸ்பைன் ப்ராப்ளம்ஸ்க்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது செகண்ட் மோஸ்ட் காமனஸ்ட் ப்ராப்ளம், அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு அதிகமாக போகிறது வந்து ரெண்டாவது காமனஸ்ட் ரீசன் வந்து முதுகு வலினால, கழுத்து வலி, முதுகு வலி. அதாவது 8 பேர்ல 10 பேர்ல 8 பேருக்கு வந்து நிச்சயமா, can I have the slides?
ஸோ அதனால வந்து இந்த பிரச்சனைகள் வந்து ஹாஸ்பிட்டலில் ஏன் வருதுன்னா, நம்ம உட்கார்றதுக்கு காரணம், நம்ம ஒழுங்காக நிற்காதது, நம்ம ஒழுங்காக வந்து செய்யாதது, பல காரணங்கள்னால நமக்கு வந்து பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்டர், நம்ம எல்லாருமே உட்காந்துட்டே இருக்கோம் நிறையா, கழுத்தில் வந்து வலி வரும், மொபைல் ஃபோன் நிறைய யூஸ் பண்ணுறோம், சிட்டிங் பொசிஷன் கரெக்டாக இல்லை, பாஸ்டர் கரெக்டாக இல்லை. ஸோ பல பிரச்சனைகள்னால வரும். செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல், அதே மாதிரி ஹை ஹீல்ஸ் போடுறோம், விமென் ஹெவி பேக்ஸு. ஸோ அதனால முதுகு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறையா வந்துகிட்டே இருக்க போகுது. குழந்தைகளுக்கும் இந்த ப்ராப்ளம் ஜாஸ்தி வருது. இப்போல்லாம் வந்து ரொம்ப யங் ஏஜ்லேயே we are seeing these problems. So இந்த முதுகு வலி வந்தால் இதுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைகள், இதனால it causes a huge economic burden. உலக அளவில் பார்த்தீங்கன்னா இது வந்து எக்கானமியே பாதிக்குது. ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போக முடியல, அதனால சர்ஜரி தேவைப்படுது, அதனால அவங்களோட ப்ரொடக்டிவிட்டி குறையுது. ஸோ இதனால என்ன பண்ண போறோம்னா, the good news is 90% பிரச்சனைகளுக்கு வந்து ஆப்ரேஷன் தேவையில்லை. ஆனால் அந்த 10% ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா சர்ஜரி தேவை. அந்த 10% இருக்கிறவங்களை எப்படி டெக்னாலஜி மூலியமா நம்ம சிறப்பாக பண்ண போறாங்க, அது ஒரு பார்வையில பார்க்க போறோம். இப்போ ஸ்பைன் சர்ஜரினாவே எல்லாரும் என்ன பய
Introducing StealthStation S8. With the touch of a finger, enhanced 3D visualization lets you see delicate anatomy with accuracy and fidelity. StealthStation S8 was created with your input, so workflows are built around the way you think. Designed to make sure you get exactly what you need, dedicated new tools. The equipment you choose is a reflection of your work. Only the best tools for the best care. You are Stealth.
This slide, we will move on to the next one. So இதே மாதிரி வந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். இப்போ எப்படி ராக்கெட் சயின்ஸில் ஹை ஃபைனான்ஸ், ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கும் அவங்க எத்தனை கோடி கணக்கில் காசு செலவு பண்ணி அந்த மூன்லேயோ இல்லை எந்த ஒரு ப்ராஜெக்டோ பண்ணுறாங்க. அதே மாதிரி this also is a very expensive equipment. இது வந்து இருக்கிறதுலே one of the costliest equipments. இந்த எக்யூப்மெண்ட் வந்து is to reduce the risk, is reduce the risk. And இதுலேயே வந்து ரோபாட்டிக்கும் கம்பைன் பண்ணலாம். ஸோ இந்த ஓஆர்மோட சேர்த்து நம்ம ஒரு ரோபாட் கம்பைன் பண்ணோம்னா இதோட இன்னும் ப்ரிசைஸாக வரும். So that is the next technology that we are having. So இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மருத்துவத்தில் காட்டணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஒயிட் கருப்பு கலரில் ஒரு ஆர்டரி இருக்குது. அது வந்து ஒரு ரத்த குழாய், மூளைக்கு போகிற ரத்த குழாய். இது வந்து ஒரு 1 மில்லிமீட்டர் 2 மில்லிமீட்டர் தான் தனியாக இருக்கும். இது நம்ம நேவிகேஷனோ இல்லை ஒரு ப்ரிசைஸோ ஒரு டெக்னாலஜிலாம் பண்ணோம்னா அந்த பேஷண்ட் ஸ்ட்ரோக் வந்து இறந்துருவாங்க. ஸோ இதுதான் அந்த நேவிகேஷன் டெக்னாலஜியோட பெனிஃபிட். அண்ட் இது மாதிரி நிறைய ஆப்ரேஷன் சர்ஜரிஸ் பண்ணலாம். அண்ட் இது வந்து minimally invasive key hole endoscopic surgery, இந்த மாதிரி பல சர்ஜரிஸ் எல்லாம் பண்ணலாம். சின்ன துவாரத்தில் சின்ன ஆப்ரேஷன் பண்ணோம்னா பேஷண்ட் உடனே அடுத்த நாளே போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணுறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டிகள் எந்தெந்த இடத்துல கட்டி இருக்கோ அந்த கட்டி எல்லாமே நம்ம எடுத்துடலாம்.
So endoscopic sinus surgery அதே மாதிரி நேவிகேஷன் மூலியமாக பண்ணலாம். வயதானவர்களுக்கு, இளம் குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து சர்ஜரி பண்ணலாம். ஸோ இந்த டெக்னாலஜி வந்து எப்படி அடுத்த லெவலுக்கு போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து பேஷண்ட்ஸ்க்கும் சேஃப்டி, சார் சொன்ன மாதிரி டாக்டர்ஸ்க்கும் சேஃப்டி. என்னென்ன ரேடியேஷன், ஒரு ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளார எக்ஸ்ரே கருவிகள் கொண்டு போகிறதுனால, எக்ஸ்ரே எடுக்கிறதுனால எல்லாருக்கும் எக்ஸ்ரே வரும். இந்த நேவிகேஷனில் என்ன பண்ணோம்னா, இந்த O-ARM டெக்னாலஜியில் சிடி ஸ்கேன் பண்ணுறப்ப எல்லாரும் ஆப்ரேஷன் தியேட்டர் விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எக்ஸ்ரே தேவையே இல்லை. இதனால ஸ்டாஃப்க்கு சேஃப்டி, டாக்டர்ஸ்க்கு சேஃப்டி, அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருக்கும் சேஃப்டி, பேஷண்ட்டுக்கும் வந்து ரிஸ்க் கம்மி. ஸோ சேம் வே வந்து இந்த டெக்னாலஜி மூலிமா we can learn and practice. இப்போ ஒரு ஆப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ முன்ன மாதிரி பேஷண்ட் மேலே தான் ஆப்ரேஷன் பண்ணி பழகணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி விஆர் கிளாஸஸ் போட்டுட்டு நீங்கள் இந்த டெக்னாலஜியில் இந்த மாதிரி ஸ்கேனில் வச்சுட்டு நம்ம ஆப்ரேஷன் செய்யலாம். ஸோ இது வந்து உலகளவில் எல்லா யூனிவர்சிட்டிஸ்லையும் வந்து they bringing it as a compulsory training program in most parts of the place. So இந்த டெக்னாலஜி கனெக்ட் பண்ணலாம். இந்த O-ARM வந்து மைக்ரோஸ்கோப், அதுக்கப்புறம் நேவிகேஷன், நியூரோ மானிட்டரிங், இது எல்லாத்தோடையும் கனெக்ட் பண்ணோம்னா எல்லாம் ஒரு ஹோலிஸ்டிக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க நம்ம வாய்ப்பு இருக்குது. This is our team and thank you so much.
Narayanan, Chairman in the neurosciences and spine surgery team, and getting what is perhaps the need of the hour, which is the O-ARM and navigation technology into Kauvery Hospital. Now the question is, இப்போ டாக்டர் ரங்கநாதன் ஜோதி பேசினாரு, டாக்டர் பாலமுரளி பேசினாரு, எக்ஸ்பிளைன் பண்ணாங்க எல்லாமே. பட் முக்கியமாக சர்ஜரின்னு போனால் ஃபியூ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், அதோட நான் முடிச்சுட போகிறேன். One is patient safety. நீங்கள் என்ன சர்ஜரி பண்ணாலும் சரி, whether it's a knee surgery, heart surgery, spine surgery, brain surgery, patient safety தான் முக்கியம். ஏன்னா the first thing as a doctor you learn is do no harm. So most important is patient safety. Increased patient safety ஒரு டெக்னாலஜி கொடுக்கறதுனா we need that technology, and this has it. Second, safety for the patient by reduced radiation. C-armனு ஒரு பெரிய எக்ஸ்ரே மெஷின் இருக்கு, which we regularly use in all a lot of surgeries in the back and knee and everything. That causes a lot of radiation harm. We don't actually realize it.
The perseverance to achieve excellence in what we do. Particularly healthcare பார்க்குறப்போ டாக்டர் பாலமுரளி இந்த டெக்னாலஜி வந்து in fact for the past 5-6 இயர்ஸாக டாக்டர் பாலமுரளி வந்து has been Telling us to the management and the board, though it is expensive, it is in the interest of the patients. Please get it, please get it. Of course, when you buy a very expensive equipment, இந்த மாதிரி இருக்கப்போ, one thing is a cost, because இது கவர்மெண்ட்லேருந்து சப்சிடி கிடைக்கல நமக்கு. On the top of it, import tariff எல்லாம் வந்து it is becoming an expensive medicine equipment. The patients or somebody, insurance company, somebody has to pay. அது ஒரு பக்கம். ஒன்ஸ் அதுக்கான பட்ஜெட்டிங் நடந்ததுக்கப்புறம், just because there is a technology available, we are not going to implement or we are not going to buy it. Does it make the patient's life better? கிளியராக அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி ஒரு பேஷண்ட்டுக்கான கிளினிக்கல் அவுட்கம், அந்த சேஃப்டி மெஷர் எவ்வளோ வந்து ஒரு துல்லியமாக, ஒரு மில்லிமீட்டர் துல்லியமாக, அந்த அளவுக்கு ப்ரிசைஸாக ஒரு ஸ்பைன் அண்ட் பிரெயின் சர்ஜரி பண்ண முடியும்னா அதுதான் அந்த டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட். அண்ட் ஆல்சோ ஒரு பேஷண்ட் சேஃப்டி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அந்த health care providers. Then only I came to realize, sir Dr Narayanan sir பேசுறது மாதிரி சொன்னார், they use lot of CT scans in the ISRO as well. ஏன்னா அந்த மெட்டீரியல்ஸ் அந்த இதில் வந்து ஏதாவது டிஃபெக்ட் இருக்கான்னு பார்க்கறதுக்கு. I thought they use mostly ultrasound scan. அவர் சொல்லிட்டு இருந்தார், நிறைய சிடி ஸ்கேன் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அப்போ I have studied lot about radiation safety அப்படின்னாரு. ஸோ அந்த ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸ், டாக்டர்ஸ்க்கு, நர்சஸ்க்கு, அனஸ்தட்டிஸ்க்கு வந்து ஒரு ரேடியேஷன் டோஸும் கம்மியாகுது. ஏன்னா because I mean, though it is a CT scan, compared with an X-ray, the time of exposure is much less. Once the finances, the commercial aspect of it is sorted, that is the high cost of the equipment, improves the patient safety, and it makes the care easier for the top-notch surgeons.
Founder and Executive Director of this great institute, Dr. Ayyappan Ponnusamy, Dr. Mahesh Kumar, ஒரு அருமையாட்டு நான் இதே மாதிரி இவ்வளோ நீட்டாட்டு ஒரு பிபிடி ப்ரெசன்டேஷன் இப்போ பார்த்து கொஞ்ச நாள் ஆச்சு. ரொம்ப அருமையாட்டு ஸ்பேஸ் ப்ரோக்ராமையும் இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டையும் கம்பேர் பண்ணி பேசிய டாக்டர் பாலமுரளி அவர்களே, டாக்டர் கிரி ஸ்ரீதர், டாக்டர் உயர்திரு டாக்டர் ரங்கநாதன் ஜோதி, என்னுடைய டாக்டர் கீர்த்திவாசன், என்னுடைய அருமை நண்பர் ஸ்ரீஹரிகோட்டாவினுடைய இயக்குனர் மிஸ்டர் ராஜராஜன் மற்றும் இங்கே அமர்ந்துள்ள மருத்துவர்களே, நண்பர்களே, மீடியா அண்ட் பிரஸ் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். O-ARM I am very, very happy to know that this is the first equipment which is in Chennai, and of course very few, few equipments in the southern part of the country. The Kauvery Hospital, just 1999 started with 30 bed hospital. Today in 25, 26 years grown to 2,250 bed hospital in multiple places of the country, mainly southern part, Tamil Nadu, Karnataka. I think let us give a big hand to the management and the entire fraternity of not only doctors, of course doctors deserve appreciation, the entire staff members, starting from cleaning staff to nursing staff to our gardeners, all the people deserve high level of appreciation. Medical field. And right from my school days, I was so much fascinated about the human body, and I wanted to really understand more about the human body and understand lot of things on this area. But then, for everything there is a reason. Probably I have been carried away in the engineering field. 24 February 1st, after completing almost 41 years of service, I joined with much junior level, not like senior level, because my village, Melakatole, and actually my father had to drop out because he lost his father in the younger stage. Because I got all along first rank and passed with first rank in the school, he asked one of his colleagues who was a 10th standard dropout what to do with him because he's getting always first rank. He told better to put in the polytechnic so he'll get a job. Thereby, I landed in polytechnic. Then after 3 months only I came to know, I think I am in a little different route. But then what to do? One, I have done a lot of things. Number one, the docking experiment. Docking, satellite docking, I think for you, I will easily explain. இப்போ இந்த நம்ம ரோட்டில், சென்னை ரோட்டில் ரெண்டு கார் போயிட்டுருக்குன்னு நினைங்க. 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் ரெண்டு கார் போயிட்டுருக்கு. ரெண்டு காரும் போயிட்டுருக்கதை ஒன்றாட்டு கரெக்டாக வந்து இடிக்காமல் வந்து கரெக்டாக இணைக்கணும். அது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கெல்லாம் இமேஜின் பண்ண முடியும். 28,400 கிலோமீட்டர் பர் ஹவரில் ரெண்டு சேட்டலைட் சுற்றிட்டு இருக்கு. அந்த சேட்டலைட்டை கொண்டு வந்து ஒன்றுமே இடிக்காமல் கரெக்டாக ஒரு செட் ஆஃப் கேமராஸ் அல்காரதம்லாம் வச்சு இணைக்கணும். இப்படி ஜனவரி 16ஆம் தேதி இணைச்சி, இது நிறைய பெனிஃபிட் இருக்குது. இது எதுக்குன்னா அது பின்னாடி பேசலாம். இந்தியா வந்து உலகத்தில் 4ல் 1 நாடு இந்த சாதனை செய்தது ஜனவரி 16ஆம் தேதி. சேர்மனாக இருந்தது வந்து one of the greatest son of the soil Satish Dhawan. அவங்க அந்த குவாலிட்டியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாலே 1 hour ஆகும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மாமனிதராக்கும் சேர்மன் இஸ்ரோ. அப்போ அந்த மொதல் ராக்கெட் சக்ஸஸாக போகலை, எல்லாம் பில்டு பண்ணி கொண்டு வந்தாச்சு. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ 100வது ராக்கெட்டு ஜனவரி 29ஆம் தேதி நாங்கள் ஸ்ரீஹரிகோட்டாவிலேருந்து நான் சேர்மனாக சார்ஜ் எடுத்துகிட்டு மொத மொத ராக்கெட் அனுப்புகிறோம். அப்போ உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டென்ஷன் இருக்குன்னு. 100வது சக்ஸஸாக போயிடுச்சுன்னா இந்திய விண்வெளி இதுலேயும் இந்திய இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் லெட்டரில் எழுதலாம். ஏதாவது ப்ராப்ளம் வந்துட்டுன்னா உங்களுக்கு தெரியும் என்ன நடக்கும்னு. But then to be frank, we were so confident it was the most complex rocket, GSLV rocket. It was a grand successful mission which was done. 100th launcher was successful and we have written the golden letters of Indian history.